குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட பள்ளிகளுக்கிடையேயான மாணவ மாணவியர்களுக்கு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு 14ஆம் தேதி மாலை 3:30 மணி அளவில் பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நவம்பர் 14 குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு தேனியில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட பள்ளிகளுக்கிடையேயான மாணவ மாணவியர்களுக்கிடையே நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு உறவின் முறை தலைவர் தர்மராஜன் தலைமை வகிக்க, உபத்தலைவர் ஜீவகன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, பள்ளி செயலாளர் ரவீந்திரன் வரவேற்புரையாற்ற, இணைச் செயலாளர்கள் அருஞ்சினை கனி சங்கர் மற்றும் பள்ளி முதல்வர் பூரணச்செல்வி, துணை முதல்வர்கள், துறைத் தலைவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் தேனியில் இடமால் தெருவில் செயல்பட்டு வரும் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.